என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டும். நம்ம வாழ்க்கைங்கிறது ஒரு பயணம் மாதிரி. சில சமயம் சந்தோஷத்துல உச்சியில இருப்போம், சில சமயம் சோகத்தின் பாதாளத்துல விழுந்துடுவோம். மலையளவு கடன் சுமை நம்மள நசுக்கும். உடம்பையும் மனசையும் வாட்டி வதைக்கிற தீராத நோய்கள். குடும்பத்துல ஒரே குழப்பம், பிள்ளைகளோட எதிர்காலத்தை நினைச்சு கவலை, மனசுக்குள்ள என்னன்னே தெரியாத ஒரு பாரம்னு நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான போராட்டம். இந்த போராட்டங்களுக்கு நடுவுல நாம எல்லோரும் தேடுறது என்ன? ஒரு சின்ன நம்பிக்கை ஒளி, ஒரு வழிகாட்டுதல், பிடிச்சுக்க ஒரு கை. அந்த நம்பிக்கைதான் துஆ. அந்த வழிகாட்டுதல் தான் அல்லாஹ்வின் வார்த்தைகள். அந்த கைப்பிடிதான் நாம் அல்லாஹ் கிட்ட ஏந்திர நம்ம கைகள். இன்னைக்கு நாம பார்க்க போறது சாதாரணமான ஒரு துஆ கிடையாது. பல பேருடைய வாழ்க்கையையே புரட்டி போட்ட ஒரு சக்தி வாய்ந்த பிரார்த்தனை. பணக்கஷ்டத்துல சிக்கி வாழ்க்கையே முடிஞ்சு போச்சுன்னு விரக்தியோட விளிம்புல நின்ன பல பேரை கை தூக்கி விட்ட ஒரு அற்புதம் இந்த துஆ. பல வருஷமா கடன்ல மூழ்கி வாங்குன கடனை திருப்பி தர முடியாம அவமானத்துல தலைகுனிஞ்சு ராத்திரியில தூக்கமில்லாம தவிச்சு இனிமே வாழவே வழி இல்லைன்னு உடைஞ்சு போயிருந்த ஒரு சகோதரரோட கதை இது. சொந்தக்காரங்க கைவிரிச்சிட்டாங்க, நண்பர்கள் முகத்தை திருப்பிக்கிட்டாங்க. தனிமையும் கடன் சுமையும் அவரை முழுசா இருட்டுல தள்ளின ஒரு தருணம். அவர் நினைச்ச அந்த இருண்ட ராத்திரியில தற்செயலா அவர் காதுல விழுந்த ஒரு bayan இந்த துஆவைப் பத்தி தான் பேசியது. எதை இழந்தாலும் மீட்டுக் கொடுக்கிற, மூழ்கிற கப்பலை கூட கரை சேர்க்கிற ஒரு துஆவைப் பத்தி அவர் அன்னைக்கு தான் தெரிஞ்சுக்கிட்டாரு. அதுதான் மீனோட வயித்துல சிக்கிக்கிட்ட யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கேட்ட பிரார்த்தனை. அந்த ஒரு நொடியில சின்னதா ஒரு நம்பிக்கை கீற்று அவர் மனசுல உதிச்சது. இதுதான் தன்னோட கடைசி முயற்சி, கடைசி நம்பிக்கைன்னு நினைச்சு முழு மனசோட கண்ணீரோட அந்த துஆவை ஓத ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறம் அவர் வாழ்க்கையில நடந்தது எல்லாமே அல்லாஹ்வின் கருணையால மட்டுமே நடந்த அற்புதம். அந்த சகோதரரோட நிலைமை நம்மள பல பேரால புரிஞ்சுக்க முடியும். கடன்கிறது வெறும் பணம் சம்பந்தப்பட்ட விஷயம் இல்ல. அது நம்ம நிம்மதியை பறிக்கும், உறவுகளை சிதைக்கும், நம்ம சுயமரியாதையையே அழிச்சிடும். வெளியில சொல்ல முடியாத அவமானம், தூக்கமில்லாத ராத்திரிகள், ஒவ்வொரு போன் கால் அடிக்கும் போதும் நெஞ்சுக்குள்ள வர்ற ஒரு பதட்டம். இதுதான் கடன் சுமையில இருக்கிறவங்களோட அன்றாட வாழ்க்கை. இது மட்டும் இல்ல, சிலருக்கு தீராத நோய், ஹாஸ்பிடலுக்கும் வீட்டுக்குமா அலைஞ்சு பணத்தையும் நிம்மதியையும் தொலைச்சுட்டு உடல் வலியோட சேர்த்து மன வலியையும் சுமப்பாங்க. இன்னும் சிலருக்கு குடும்பத்துல பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள ஓயாத சண்டை, பிள்ளைகளால மனக்கஷ்டம், உறவுகளுக்குள்ள விரிசல்.
இன்னும் சிலருக்கு என்ன பிரச்சனைன்னே சொல்லத் தெரியாத ஒரு மன அழுத்தம், ஒரு வெறுமை, ஒரு பயம். இப்படிப்பட்ட நிலைமையில நாம் அல்லாஹ் கிட்ட கையேந்தி துஆ கேட்போம். ஆனா சில சமயம் நாம கேட்கிற துஆவுக்கு உடனே பதில் வராத மாதிரி நமக்கு தோணும். யா அல்லாஹ், நான் எவ்வளவோ கேட்கிறேன், நீ என் கோரிக்கையை ஏத்துக்க மாட்டியா? என் மேல உனக்கு கருணை இல்லையா? அப்படின்னு கூட நாம யோசிக்க ஆரம்பிப்போம். இந்த எண்ணம் நம்ம நம்பிக்கைய கொஞ்சம் கொஞ்சமா அரிச்சுடும். இந்த வாய்ப்பை தான் ஷைத்தான் சரியா பயன்படுத்திக்குவான். நம்ம மனசுல சந்தேகத்தை விதைச்சு விரக்தியை உண்டாக்கி நம்மள அல்லாஹ் கிட்ட இருந்து தூரமாக்க பார்ப்பான். ஒன்றை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, அல்லாஹ் நம்ம பிரார்த்தனைகளை ஒருபோதும் வீணாக்குறது இல்ல. அவன் எல்லாத்தையும் கேட்கிறவன், எல்லாம் தெரிஞ்சவன். சில துவாக்களுக்கு உடனே பதில் கொடுப்பான். சில துவாக்களை நமக்கு வர இருந்த ஒரு ஆபத்தை தடுத்து நமக்கு கேடயமா மாத்திடுவான். இன்னும் சில துவாக்களை மறுமைக்காக சேமிச்சு வைப்பான். நாம கேட்கிறது நமக்கு நல்லதா இல்லையான்னு அல்லாஹ்வுக்குத்தான் நல்லா தெரியும். அதனால துஆ ஏற்றுக்கொள்ளப்படல என்ற எண்ணம் நமக்கு வரவே கூடாது. நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட வரலாறு நமக்கு தெரியும். தன்னோட சமூக மக்கள் திருந்தலையேங்கிற கோபத்துல அல்லாஹ்வின் கட்டளை வர்றதுக்கு முன்னாடியே அந்த ஊரை விட்டு வெளியேறிட்டாங்க. அப்புறம் ஒரு கப்பல்ல போகும்போது கப்பலோட பாரத்தை குறைக்க சீட்டு குலுக்கி போட்டதுல அவங்களையே கடல்ல தூக்கி போட்டாங்க. கடல்ல விழுந்த அவங்கள ஒரு பிரம்மாண்டமான மீன் விழுங்கிடுச்சு. யோசிச்சு பாருங்க, அந்த மீனோட வயித்துக்குள்ள 3 இருட்டுகளுக்குள்ள அவங்க மாட்டிக்கிட்டாங்க. ஒன்னு மீன் வயிற்றோட இருட்டு, ரெண்டாவது ஆழ்கடலோட இருட்டு, மூணாவது ராத்திரியோட இருட்டு. அந்த இருட்டுல தனிமையில உயிரோட இருக்கவே சாத்தியமில்லாத ஒரு சூழல்ல நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் என்ன செஞ்சாங்க? அவங்க மனுஷங்கள கூப்பிடல, தன்னோட பலத்தை நம்பல, விரக்தியில மூழ்கல, நேரா அல்லாஹ்வின் பக்கம் திரும்பினாங்க. தன்னோட தவற்றை உணர்ந்து அல்லாஹ் கிட்ட கையேந்தினாங்க. அந்த இருட்டுகளின் ஆழத்திலிருந்து அவங்க செஞ்ச அந்த ஒரு பிரார்த்தனை அல்லாஹ்வின் அர்ஷையே உலுக்கியது. அந்த பிரார்த்தனைதான் லா இலஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். துஆவின் பொருள்: உன்னைத் தவிர வணக்கத்திற்குரிய நாயன் யாருமில்லை. நீ மிகவும் தூய்மையானவன். நிச்சயமாக நான் அநியாயக்காரர்களில் ஒருவனாகிவிட்டேன். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இப்போ உங்களுக்கான நேரம். ஒருவேளை நீங்களும் கடன் சுமையில தவிக்கலாம், இல்ல தீராத நோயோட போராடலாம், இல்ல யார்கிட்டையும் சொல்ல முடியாத மனவேதனையில இருக்கலாம். உங்க பிரச்சனை எதுவா வேணா இருக்கட்டும், இன்னைக்கே இந்த நிமிஷமே இந்த சக்தி வாய்ந்த துஆவை உங்க வாழ்க்கையோட ஒரு பகுதியா மாத்திக்கோங்க.
உங்க தொழுகைக்குப் பிறகு தஹஜ்ஜத் நேரத்துல இல்ல நீங்க தனியா இருக்கிற எந்த நேரத்திலையும் உங்க மனசோட ஆழத்திலிருந்து கண்ணீரோட இந்த துஆவை கேளுங்க. இந்த நேரங்களில் நீங்கள் பிரார்த்தித்தால் உங்கள் துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும். ஒரு நேரம், ஒரு துஆ உங்கள் வாழ்க்கையை முழுமையாக மாற்ற முடியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒவ்வொரு இரவும் இரவின் மூன்றில் ஒரு பங்கு நேரம் இருக்கும்போது நம்முடைய இறைவன் மிகக் குறைந்த வானத்திற்கு இறங்கி, நான் அவருக்கு பதிலளிக்கும்படி என்னை அழைப்பவர் யார்? நான் அவருக்கு கொடுக்கும்படி என்னிடம் கேட்பவர் யார்? நான் அவரை மன்னிக்கும்படி என்னிடம் மன்னிப்பு கேட்பவர் யார் என்று கேட்பார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அதானுக்கும் இகாமத்துக்கும் இடையில் கேட்கப்படும் ஒரு துஆ நிராகரிக்கப்படாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு அடியான் தன் இறைவனிடம் மிக நெருக்கமாகச் செல்வது அவன் சஜ்தா செய்யும் போதுதான். எனவே அதிகமாக துஆ செய்யுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், வெள்ளிக்கிழமை ஒரு நேரம் இருக்கிறது. அந்த நேரத்தில் ஒரு முஸ்லிம் நின்று தொழுது அல்லாஹ்விடம் ஏதாவது கேட்கும்போது அல்லாஹ் அதை அவனுக்கு வழங்காமல் இருப்பதில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அதான் சொல்லப்படும் போதும் மழை பெய்யும் போதும் உங்கள் பிரார்த்தனைகளுக்கு பதிலைத் தேடுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நோன்பாளி தனது நோன்பை முடிக்கும்போது செய்யும் பிரார்த்தனைகள் நிராகரிக்கப்படுவதில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சிறந்த பிரார்த்தனை துஆ அரஃபா நாளில் செய்யும் பிரார்த்தனையாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒடுக்கப்பட்டவர்களின் பிரார்த்தனையைப் பற்றி எச்சரிக்கையாக இருங்கள், ஏனென்றால் அதற்கும் அல்லாஹ்வுக்கும் இடையில் எந்த தடையும் இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீங்கள் நோயாளிகளை பார்க்கும்போது அவர்கள் மீது நன்மையை சொல்லுங்கள், ஏனென்றால் உங்கள் பிரார்த்தனைகள் பதிலளிக்கப்படுகின்றன. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு கடமையான தொழுகைக்குப் பிறகும் திக்ர் மற்றும் துஆக்களைச் செய்ததாக கூறப்படுகிறது. துஆ என்பது வழிபாட்டின் சாராம்சம். மேலும் அல்லாஹ் குறிப்பிட்ட நேரங்களில் நமது பிரார்த்தனைகள் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்காக கருணையின் கதவுகளை திறந்திருக்கிறான். இந்த தருணங்களை தேடுங்கள், அவற்றை நேர்மையுடன் அணுகுங்கள், மேலும் அல்லாஹ் பதிலளிப்பான் என்று முழு நம்பிக்கையுடன் இருங்கள். உங்கள் இறைவன் என்னை அழைக்கவும், நான் உங்களுக்கு பதிலளிப்பேன் என்று கூறுகிறான். அல்லாஹ் நமது அனைத்து துஆக்களையும் ஏற்றுக்கொண்டு பதிலளிப்பானாக. ஆமீன்.
அல்லாஹ்வின் அருளால் துஆ ஏற்றுக்கொள்ளப்படும் சில சிறப்பு நேரங்களை நாம் இன்று அறிந்தோம். இந்த நேரங்களை நாம் இழந்து விடாமல் தங்களின் இதயத்தின் ஆழத்திலிருந்து துஆ செய்யுங்கள். ஓர் உண்மையான துஆ, ஒரு உண்மையான அழைப்பு உங்கள் வாழ்க்கையில் வித்தியாசத்தை ஏற்படுத்தும். உங்கள் இறைவன் கூறுகிறான், என்னையே நீங்கள் பிரார்த்தியுங்கள், நான் உங்கள் பிரார்த்தனைகளுக்கு பதிலளிக்கிறேன். எவர்கள் என்னை வணங்குவதை விட்டும் பெருமையடித்துக் கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் சிறுமையடைந்தவர்களாக நரகத்தில் நுழைவார்கள். எனவே நேரங்களை தவறவிடாமல் இரவின் மௌனத்திலும் ஜூமா நாளின் சிறப்பான மணி நேரத்திலும் துஆ செய்யுங்கள். உங்கள் உள்ளத்தை திறந்து உங்கள் தேவைகளை அல்லாஹிடம் கொண்டு செல்லுங்கள். நாம் அனைவரும் நம் துஆக்கள் ஏற்றுக்கொள்ளும் அந்த மகிழ்வை அனுபவிக்க அல்லாஹ் நம்மை வழிநடத்துவாராக. ஆமீன்.